அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவான் முதற்றே உலகு. அனைத்து புகழும் ஆதிபகவான் ஒருவனுக்கே. அலீஃப் லாம் மீம். ஜபூர் வேதத்தில் அறிவுரைக்கு பின் பூமியை எனது நல்லடியார்கள் வாரிசாக அடைவார்கள் என்று எழுதியிருந்தோம். கட்டுப்படும் சமுதாயத்திற்கு இதில் போதுமானது உள்ளது. அகமதே, அகிலத்தாருக்கு அருளாகவே உம்மை அனுப்பியுள்ளோம். படைத்த ஆதிபகவான் ஜபூர் வேதத்தில் அறிவுரைக்கு பின் பூமியை எனது நல்லடியார்கள் வாரிசாக அடைவார்கள் என்று எழுதியிருந்ததாக திருக்குரான் குறிப்பிடுகிறது. இதை எப்படி அடைவார்கள் என்பதை நாம் விளங்கி கொள்ள வேண்டும். காரணம், ஒவ்வொரு மனிதனின் இரத்த நாளங்களிலும் ஷைத்தான் ஓடிக்கொண்டிருக்கின்றான். எனவே படைத்த ஆதி பகவானுக்கு கட்டுப்பட்டவன் ஜின்னா மனிதனா அல்லது இரண்டு பேரும் சேர்ந்தவர்களா என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதே அறிவு.